நம் மனதை ஒருங்கிணைப்பதற்காக தினமும் புத்தகங்கள் படிக்க வேண்டும். மேலும் காலை நேரத்தில் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி கால்டுவெல் காலனி முதல் தெருவில் நிஷா பவுண்டேஷன் சார்பில் குடிபோதை மற்றும் மனநல மறுவாழ்வு மையம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கி நிஷா பவுண்டேஷன் நிஷா ஷாஜகான் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ஜாமியா பள்ளிவாசல் முன்னாள் நிர்வாக சபை தலைவர் ஜனாப் ஷாகுல் ஹமீது முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு INTUC துணைத் தலைவர் கதிர்வேல் மற்றும் தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன், ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலி, அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபை போதை நோய் நற்பணி குழு இயக்குனர் அருட்தந்தை ஜெயந்தன் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், நம் மனதை ஒருங்கிணைப்பதற்காக தினமும் புத்தகங்கள் படிக்க வேண்டும். மேலும் காலை நேரத்தில் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடியில் சேவை மனப்பான்மையுடன் திறக்கப்பட்டுள்ள நிஷா பவுண்டேஷன் குடிபோதை மற்றும் மனநல மறுவாழ்வு மைய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் மையத்தில் சிகிச்சை பெறுகிறவர்கள் மனக்கட்டுப்பாடுகளோடு இங்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளை சரியாக பின்பற்றி மையத்தில் வழங்கப்படும் மருந்துகள் மற்றும் உணவு முறைகளை சரியாக கடைபிடித்தால் நிச்சயம் விரைவில் குணமடைந்து நல்ல ஒரு வாழ்க்கை முறையை வாழலாம். எனவே இங்கு சிகிச்சை பெறும் சகோதரர்கள் விரைவில் நலம் பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மேயர் ஜெகன் பெரியசாமி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஸ்டாலின், உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் ராஜசேகர், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக அவைத் தலைவர் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிஷா குடி போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெறுபவர்களிடம் அருட்தந்தை ஜெயந்தன் மற்றும் தலைமை இமாம் அப்துல் அலீம் ஆகியோர் மது பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள், இழப்புகள் மற்றும் நன்னடத்தைகள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் பிரான்சிஸ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிறைவில் நிஷா பவுண்டேஷன் நிர்வாக இயக்குனர் முகமது ஷானவாஸ் அஜித் நன்றி தெரிவித்தார்.
முதல்ல உங்களுக்கு சின்ன ஒரு 2-3 ஐடியா சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறந்தா இருக்கும். காலையில எந்திரிச்சோன்னே நீங்கள் பேப்பர் படிங்க. எல்லா டீ கடையில் இருக்குது, எல்லா பொதுவான இடத்துல எல்லாம் இருக்குது. பேசிக் எக்ஸசைஸ் அதான் கண்டிப்பாக அது வேணும். ஏன்னா அது இருந்தால் தான் உடல் வந்து மன தைரியம் வரும். உடல் பயிற்சி பண்ண பண்ண தான் மன தைரியம் வரும், எதையும் சந்திக்க முடியும். இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்கள் வேலையிலே சொல்கிறேன். வேலைக்கு போகிறோம், நமக்கு 500 ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்க. போகிறோம், நீங்கள் நம்ம யாருமே கூப்பிட வரல, அதுக்கு நீங்கள் வந்து கலங்க வேண்டாம். அன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம், நம்ம வீட்டில் உள்ள வேலையை பண்ணிக்கலாம். இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் கூப்பிடுறாரு, 300 ரூபா தான் தருவார், அந்த வேலைக்கு போய்க்கலாம். இது நம்ம லைஃப்பை நம்மளே மாற்றிக்கிட்டாதான் இது சரி பண்ண முடியும். இப்போ சமீப காலமாக இப்போ 10 வருஷம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய தொழிலாளர் வெளிநாட்டு வட மாநில தொழிலாளர்கள் இருக்காங்க, வெளிநாட்டோட தூத்துக்குடி வந்து போர்ட் சீட்டான இருக்காங்க. அப்படி எல்லாம் இருக்குச்சுல பார்த்தீங்கன்னா நம்ம தொழிலாளர்கள் வந்து அண்ணாச்சிக்கு தெரியும், கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேலே இருக்குன்னா நம்ம தொழிலாளர்கள் வந்து வேலைக்கே வர்றதில்லை. அது காரணமே ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், அதை 800 500 குறைஞ்சி போகக்கூடாது. குறைஞ்சி போகாம இருக்கிற தப்பு கிடையாது, நம்ம உரிமையை நாட்டுறோம். நான் ஐஎன்டி சங்கம் என்ன வச்சிருக்காங்க, இப்போ எங்க டீம் சங்கம் இருக்கு எங்க கட்சியில, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் சங்கம் இருக்கு. ஆனா நம்ம குறைஞ்சி வேலைக்கு போகாம நம்ம என்ன செய்றோம், இந்த மதுக்கு அடிமையாகும், நம்ம உடம்ப கெடுத்துக்கிட்டே இருக்கும். மறுநாள் நீங்க எந்திரிக்க முடியாது, அடுத்த நாள் வேலைக்கு போக தோணாது. நல்லா மது வேணா வாங்கி கொடுப்பாங்க, யாரையும் நான் குறைச்சி சொல்ல நண்பர்கள். நம்மளுக்கு ஒரு 200 ரூபா தேவை இருக்கு, அவசியத்துக்கு போய் 200 ரூபாய்க்கு ஒரு மருத்துவ செலவுக்கு நம்ம பிள்ளைக்கு தேவைன்னு கேட்டாலும் தரமாட்டாங்க. இதுதான் உலகம். நீங்க உங்களை திருத்திக்கிறதுக்கு டெய்லி பிரச்சனை வரும். இன்னும் நல்லா புக்கு படிங்க. புக்கு படிக்க முடியாது, அங்கங்க லைப்ரரி இருக்கு, கவர்மெண்ட் லைப்ரரி. லைப்ரரி கூட வேண்டாம், பேப்பர் படிச்சீங்கன்னா உலக நடப்பு தெரிய போகுது. ஓ, வாழ்க்கை இப்படிதான், அவன் அப்படி இருக்கானு இருக்க வேண்டாம், நம்ம இருக்கானா நம்ம கீழே விழுவணும் பாருங்க. உதாரணத்துக்கு என்னடா என்ன வந்தா சொல்லிட்டு போனான்னு நினைக்காங்க. ஓ, நம்மளோட ஏழ்மையா இருக்காங்க, நடக்க முடியாம இந்த வேலை செய்யறாங்க. அப்போ அவர் வந்து ஒரு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.